பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழகத்தின் தென்பகுதியில் நிலவிய சாதிய வேறுபாடுகளை களைய மக்களிடம் சமத்துவம், அன்பு, தர்மம் ஆகியவற்றை போதித்த ayya vaikundar குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
அலைகடலாக மக்கள், எங்கு பார்த்தாலும் ஐயா சிவ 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 சிவா, அரகரா அரகரா என்ற மந்திர ஒலி.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
கையில் காவிக்கொடி, நெற்றியில் வெண்மை நிறத்தில் ஜோதி வடிவில் திருநாமம், காலில் செருப்பு இல்லை. ஒரு நெடும் பயணம். லட்சக்கணக்கில் மக்கள் திரண்ட எங்கும் காணாத மகா ஊர்வலம். இது எங்கு? ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம்? எதற்காக இந்த பேரணி? யார் இவர்கள் என்று உலக மக்கள் அறிய காட்சிப்படுத்துகிறோம். இது கன்னியாகுமரி, இயற்கை எழில் கொஞ்சும் தென் தமிழகத்தின் அழகிய ஊர். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதி கேரளாவின் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்குட்பட்டதாக இருந்தது. மன்னர் மார்த்தாண்ட வர்மாவின் ஆளுகையின் கீழ் அடிமைப்பட்டு இருந்தனர் இப்பகுதியில் உள்ள பெரும்பாலான மக்கள். ஜாதிய கொடுமைகள் ஆலமரத்தின் விழுதாய் ஆழமாக வேரூன்றி பரந்து விரிந்திருந்தது. அந்த காலத்தில் உயர் சாதி, தாழ்ந்த சாதி என பிரிவுகள் இருந்ததால் பெரும் கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டிருந்தனர் தாழ்ந்த சாதி மக்கள். பொது கிணறு கிடையாது, பொதுவான நீர்நிலைகள் ஏதுமற்ற சூழல். ஊரிலுள்ள குளத்தில் கால் தூசியை கழுவ வந்தவர்களை பார்த்து உன் காலை தூக்கி தோளில் போட்டு செல் என உயர் சாதியினரால் மிரட்டப்பட்டனர்.
ஆடை இல்லாதவன் அரை மனிதன் இல்லையா? அந்த எறும்பு கடை யானை வரை எண்பத்தி நாலு பேதாபேதம் கொண்ட உயிர்கள் வாழுகிறது என்று சொல்லுகிறார்கள். இது எல்லா ஜீவன்களும் வாழுகிறது. ஆனால் மனிதனை தவிர எதுவும் ஆடை அணிவதில்லை. மனிதனுடைய அடையாளமே ஆடைதான் என்று ஒரு நாகரிகமாக தனக்கென்று ஒரு போர்வையை, ஒரு மேலாடையை போர்த்தி கொள்ளுகிறார். அன்றுதான் மானுடம் பிறக்கிறது. மானுடத்திற்கு ஒரு நாகரிகம், கலாச்சாரம் பிறக்கிறது. இங்கே என்ன கொடுமை என்று கேட்டால், அடக்குவதற்காக நாகரிகம் மட்டும். இப்போ காவல் நிலையத்துக்கு போனால் ஜட்டியோட விட்டுருவாங்க. ஏன்னா அப்போ தான் அவன் அடங்கி இருப்பான் என்று பார்க்கிறோம். மற்ற ஆடு அவன் ஆங்காரம் இருக்கக்கூடாது, அவன் அடிபணியணும். அப்போ தான் அவன்கிட்ட இருந்து உண்மையை கொண்டு வர முடியும், இல்லை அடக்க முடியும்னு வைங்களேன். அது ஒரு ஒரு முறை.
அப்போ அந்த போல் அந்த காலகட்டத்திலே ஒரு சமுதாயத்தை தாழ்ந்த சமுதாயங்களை மேலாடை இல்லாமல் கூனி குறுகி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது மேலாடை அணியக்கூடாது என்றால், குறிப்பாக பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்றால், அதுவும் மேலா இடுப்பில் குடம் எடுக்கக்கூடாது, தலையில் எடுக்கணும் தாழ்ந்த ஜாதிக்காரன். அப்போ ஒரு பெண் மேலாடை இல்லாமல் தலையில் குடம் எடுப்பது எவ்வளோ அநாகரிகமான காரியம். கற்பனையில் கூட இதை கண்கொண்டு காண முடியுமா? உன்னுடைய தாய், உன்னுடைய சகோதரி இப்படி வருவதை நீ கண்டு மகிழ்வாயா? ஏன் எங்களுக்கு இந்த வன்கொடுமை? இதை கேட்ட ஒரு vaikundar மட்டும்தான் இந்தியாவில் அல்ல உலகில் என் மக்கள் நீதமுடன் போட்ட தோல் சீலை இதனை போடாது என்று தடுத்து அடித்தானே சிவனே ஐயா. எவ்வளோ பெரிய ஆதங்கம். அதுபோல் என் மக்கள் எடுத்த குடந்தனை இடுப்பில் குடம் எடுப்பது தான் பெண்ணுக்கு அழகு. நீ உலகத்தில் பாருங்க, நம்மிடம் இருக்கிற குடம் நாகரிகமான குடம், மானுடத்தினுடைய ஒவ்வொரு படிநிலை. தண்ணீர் ஊற்றில் இருந்தால் நாயை போல நரியை போல அள்ளி குடிக்கணும், அதை எடுத்து வீட்டிலே வைக்கணும். அதற்கு குடம், மண்ணிலே எடுத்தாலும் குடம், தண்ணீர் அதனுடைய வாய், அது சேகரிப்பது, இடுப்பில் எடுப்பது. பெண்ணுக்கு அழகே பிள்ளையை எடுப்பது போல தண்ணீரை நாகரிகமாக வீட்டுக்கு எடுத்து வந்த அந்த நாகரிகத்தின் நளினத்தை அழித்து ஒழித்தது இந்த சண்டாள நீச அரசு இல்லையா? ஜாதி உள்ள அரசு ஐயா சண்டாள அரசுங்கிறார். நீதி அரசு சண்டாளா பொல்லாதவன் அர்த்தம் ஐயாவுடைய அகராதியில் இல்லையா? ஈனர்கள் என்று சொல்கிறார். எனவே இந்த எவ்வளோ சமூக இந்த கொடுமைக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்தவர் vaikundar. எனவே கலிகாலத்திலே கலியினுடைய உச்சக்கட்ட முதல் கலி பேய்.
இது கொடுமைகளின் தொடக்கப் புள்ளிதான். உச்சகட்ட கொடுமைகளும் அங்கு இருந்தன. வரி செலுத்தாத பெண்களின் மார்பை அறுத்து எறிகின்ற அரக்கத்தனமான செயல்களும் கூட நிகழ்ந்தேறின. பூமக்கள் நீதமுடன் போட்ட தோல் சீலை தன்னை போடாதே என்றடித்தானே சிவனே ஐயா என்று மக்கள் தங்கள் அவலங்களையும் அவமானங்களையும் நினைத்து மனம் குமுறினர். இந்த காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் தாமரைக்குளம் என்ற கிராமத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார் முத்துக்குட்டி.
மனுக்குலம் தர்மத்தோடு வாழ வேண்டும். தர்மம் தான் மனிதனை மேன்மைப்படுத்துவது, அது அழிந்து போகக்கூடாது. அப்போ இங்கே தர்மம் அல்ல. ஒரு மனிதனை மனிதன் பார்ப்பது குற்றம், தொடுவது குற்றம், அவன் தண்ணீர் குடிப்பது குற்றம் என்றால் என்ன எவ்வளோ பெரிய அநியாயம்! இது உலகத்திலே கண்டிருக்க முடியாது. தென் திருவிதாங்கூரில் இருந்தது. எனவே அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஐயா பகவான் வைகுண்டமாக வந்து பிறக்கிறார். எனவே அந்த காலகட்டம் இன்றையிலிருந்து இருநூற்றி ஒன்பது ஆண்டுக்கு முன்னதாக.
உலகில் கொடுமைகள் அதிகமாகின்ற போது இறைவன் அவதரிப்பார் என்று ஞானிகள் குறிப்பிடுவதைப் போல இந்த காலகட்டத்தில் பிறந்த முத்துக்குட்டி சுவாமிகளுக்கு திருச்செந்தூர் கடலினுள் இறைவனுடைய பேரருள் ஞானம் கிடைக்கிறது.
திருச்செந்தூர் கடல் சந்தன வாரிக்குள் மகர கருவறையிலிருந்து ஆதி நாராயணனுக்கும் திருமகள் மகாலட்சுமிக்கும் பிள்ளையாக சிவன் நடைபெறும்.
முத்துக்குட்டி சுவாமிகளாக இருந்தவர் ஐயா வைகுண்டராக பெற்ற ஞானத்தின் மூலமாக மனம் சிதைந்து போயிருந்த மக்களுக்கு நல்ல உபதேசங்களை வழங்கினார்.
மற்றபடியான சூரிய உதயத்தில் கடல் பதமிடுதல் ஆகிய நிகழ்ச்சி.
மக்கள் இவரை தேடி வர ஆரம்பித்தனர். இறைவனை வழிபடுகின்ற புதிய வழிபாட்டு முறையை மக்களுக்கு கற்பித்தார். துவையல் தவசு என்ற மகோன்னத வாழ்வியல் முறை மூலம் நெறிப்படுத்தினார்.
துவையல் தவசி இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு பயிற்சி. அந்த காலத்தில் எழுநூறு குடும்பங்கள் ஆண் பெண் எல்லோரும் ஒரே இடத்துல தங்கியிருந்து எளிமையாக வாழ்வதற்கும் கூடி வாழ்வதற்கும் உழைத்த உழைப்பை பகிர்ந்து கொள்வதற்கும் சம மரியாதையோடு வாழ்வதற்கும் இறைவனை தொழுது வழிபாடு நடத்தி கூட்டு பிரார்த்தனை அவைகள்லாம் செய்வதற்கு கற்றுக் கொடுத்தார். அப்படி கற்றுக் கொடுத்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பத்தோடு குழந்தைகள் முதல் தங்கியிருந்து பயிற்சி பெற்றது தான் துயல் தவம். துயல் என்றாலே ஒன்றை வைத்தல், சேர்த்தல், தூய்மைப்படுத்தல் என்பதுதான் வார்த்தை. எனவே சமுதாயத்தை ஒன்றை வைத்து தூய்மைப்படுத்தி தயார்படுத்தி ஒரு எதிர்காலத்திலே அழிவென்ற பேச்சு அணுப்போலும் எடுக்காத ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும். நான் பெரிது நீ பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்று வான் பெரிது அறியாமல் மாளுகிற வீண் வேதமற்றவர்களாக இந்த உலகம் மாற வேண்டும். இந்த உலகம் ஒரு குடைக்கு கிளை.
தனக்குள்ளே இறைவனை காணும் சூட்சமத்தை தரணியெங்கும் உள்ள மக்கள் அறிய வேண்டும் என்ற அடையாளமாக கண்ணாடியை வழிபாட்டின் அடையாளமாக்கினார். இதற்கிடைப்பட்ட காலத்தில் திருவனந்தபுரம் அரசனால் பல கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார் ayya vaikundar. இறுதியில் வேங்கை புலிக்குண்டில் அடைத்து சுவாமியை கொல்ல துணிய அங்கு எதிர்பாராத விதமாக காவலாளி வேங்கை புலியை குத்த வைத்திருந்த வேல் ஒரு வேதியனுடைய வயிற்றில் பாய்ந்து அவர் மரணமடைகிறார். ஆயிரம் பசுக்களை கொல்வதை விட ஒரு வேதியன் மரணம் அரசிற்கு பாவத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல அங்கு ayya vaikundar அந்த தருணத்தில் விடுவிக்கப்படுகிறார். பின்னர் ayya vaikundar நிச்சயித்த ஒரு நாளில் அவருடைய வருகை எதிர்பார்த்து மக்கள் காத்திருந்தனர். திருவனந்தபுரத்திலிருந்து சுமந்து வருகின்றனர் ஐயா வைகுண்டரை. அந்த நினைவாகத்தான் இன்றும் திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு ஊர்வலமும் திருச்செந்தூரிலிருந்து மக்கள் ஊர்வலமும் மாசி பத்தொன்பது அன்று குமரி மாவட்டம் வருகிறது. ஐயா வைகுண்டருடைய அவதார தின நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக நடத்த வேண்டுமென்ற பெரும் சிந்தனையோடு ஐயாவழி மார்க்கத்தின் தலைவராக இருக்கும் மகா குரு பால பிரஜாபதி அடிகளார் ஒரு மாபெரும் ஊர்வலம் மக்கள் பெருந்திரள் அன்புக்குடி மக்கள் பேரணியை உருவாக்கினார்.
வேண்டாம் வேண்டாம் காணிக்கையும், மிகவும் வேண்டாம் கைக்கூலி, ஆண்டவர் நாராயணர் தனக்கு அணுபோல் வேண்டாம் காவடியும் என்ற ஐயா வைகுண்டரின் தத்துவார்த்தங்களால் ஈர்க்கப்பட்டிருந்த மக்கள் இந்த பேரணியில் அணிதிரள்கிறார்கள்.
அன்றைக்கு எப்படி நாடுகளில் மன்னர்கள் ஆட்சியில் நீதி கேட்டு ஐயா அவதரித்தாரோ அந்த நிலை இன்றைக்கும் மக்களிடம் தோன்றியிருக்கிறது. மக்களை பொறுத்தவரையிலும் இன்றைய காலம் இத்தனை ஆண்டுகள் ஜனநாயகம் தொலைத்த பின்னால் கூட நீதி கிடைக்காததால் மீண்டும் மக்கள் ஒரு அவதாரத்தை அவதார புருஷர் மீண்டும் இந்த நாட்டுக்கு தேவை என்பதைப் போல ayya vaikundar மீண்டும் அவதரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதில் கலந்து கொண்டு தங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறார்கள்.
ஐயா வைகுண்டரின் தர்மசாலைகளாக இருக்கின்ற ஒவ்வொரு தாங்கல்களிலிருந்தும் மக்கள் ஒரு பெரும் படையோடு ஐயாவினை அவருடைய அவதார தின விழாவில் காண அவருடைய சுவாமி தோப்பு பதிக்கு புறப்படுகின்றனர். மாசி இருபதன்று அதிகாலை முதலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி ஆண்கள் பெண்கள் என்று நடைபயணம் தொடங்குகின்றனர். ayya vaikundar அருளிய ஆகம விதிகள் அடங்கிய மகா பொக்கிஷமான அகிலத்திரட்டு வாகனத்தில் முன்னெடுத்து செல்ல பின்னால் லட்சக்கணக்கான மக்கள் அரகரா கோஷத்தோடு சூழ்ந்து வருகின்றனர். கேரளாவின் ஜெண்டை மேளம், குழந்தைகளின் கோலாட்டம் என இசை வாத்தியங்களும் ஆட்டங்களும் ஊர்வலத்தில் நடந்து வருவோருக்கு மகிழ்ச்சி விருந்தாக அமைகின்றன.
இந்த நாட்டில் எத்தனையோ பெரியவர்கள், தியாகிகள், தலைவர்கள், மன்னர்கள் எல்லாம் கூட மகாத்மா வரை தலித் மக்களுக்காக, சேரியிலே வாழுகிற நம்முடைய பழங்குடி மக்களுக்காக போராடி போரிட்டு இருக்கார்கள், வாதிட்டு இருக்கார்கள். ஆனால் வைகுண்டருக்கு பின்னால் என்னுடைய ஜாதி தன்னுடைய நிலைமையை பாதுகாத்து கொள்ளும், படை நடத்தி கொள்ளும். ஆனால் படையே திரட்ட முடியாமல் இருக்கிற பாவப்பட்ட ஜனங்களை தாழ கிடப்பாரை தற்காப்பது தான் தர்மம். அவர்கள் என்னை விட தாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களை நான் தற்காக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்று சொன்னவர். எவ்வளோ பெரிய அற்புதம்! எனவே ஐயா பாடுபடுகிற மக்கள் அவர்களுடைய கூலியை குறைக்கக்கூடாது என்று வாதிட்டார். மன்னனை பார்த்து கேட்டார், நீ சலுகை கொடுக்க வேண்டாம், வரியை வாங்கிக்கொள். ஆனால் எங்களுடைய மக்கள், ஏழை மக்களிடம் அநியாய சிறை பறி பறித்தல், உரிமைகளை செய்யாது. ஆடையை அவன் அவன்தான் வாங்குறான், நீயா கொடுக்க? இப்போல்லாம் பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுக்குறாங்க, அவன் கொடுக்கல. இப்போல்லாம் மலிவரிசி இல்லை சும்மா கூட அரிசி கொடுக்குறாங்க பல அரசாங்கம். அன்னைக்கு கொடுத்தாங்களா? பிராமணனுக்கு நம்பூதிரிக்கும் வீட்டு பற வச்சு சோறு போட்டானே ஒழிய கட்டி சோறை கூட காசுக்கு விற்ற கொடுமை இந்த தென்புலத்திலே தான் இருந்தது. எனவே அந்த வன்புலத்தை வேறறுக்க வந்தவர் வைகுண்டர்.
நேரம் ஆக ஆக வழிநெடுகிலும் பசியாறு உணவுகளும் தாகம் தீர்க்க நீர் ஆகாரங்களும் பல்வேறு சமூக மற்றும் சமயம் சார்ந்த மக்களால் ஜாதி வேறுபாடுகளின்றி அளிக்கப்படுகிறது. சத்ருவோடும் சாந்தமுடனே இரு, வலியாரைக் கண்டு மகிழாதே என்ற ஐயா வைகுண்டரின் கோட்பாடுகளை மனதில் சுமந்த மக்கள் விருப்பு வெறுப்பு இல்லாமல் வலியார் எளியார் என்று பார்க்காமல் அன்பு ஒன்றையே ஆதாரமாக கொண்டு நடத்துகின்ற இப்பெருவிழா பார்ப்பவர்களை ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே கொண்டு செல்கிறது. ஆயிரம் கொடுமுடி இறக்கி சாதி ஒரு நிரப்பாய் மக்கள் சம ஆட்சி புரிவார்கள் என்ற தத்துவத்தை போதித்த ஐயாவினுடைய அருள்நூல் மற்றும் அகில திரட்டு குறித்து விரிவாக விரைவில்.